அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். நமது ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைக்கி இந்தியாவிலேருந்து தொடங்கிடலாம். காஷ்மீரோட எல்லை பகுதியில் முடிச்சிட்டாங்க. ஆப்ரேஷன் மகதேவ், பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தீவிரவாதியை போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ என்ன பெரிய அளவுக்கு எதிர்க்கட்சிகளோட சந்தேகம், எதிர்க்கட்சிகளோட விவாதம், அதையெல்லாம் தொடர்ந்து நமது பயணம் கொஞ்சம் கூட சலிப்படையாமல் கரெக்டாக இந்தியாவிலேருந்து தொடங்கினா காசா, அப்படியே காசாவிலிருந்து உக்ரைன், உக்ரைன்லேருந்து ஃபைனலாக மற்றும் ஒரு 2 நாடுகள் வந்து மறுபடியும் புதுசாக இன்றைக்கி தான் தாய்லாந்து கம்போடியாவை மறுபடியும் நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வந்துட்டோம், ஒரு நோபல் பரிசு பார்சல்னு மாதிரி ஒரு தலைவர் ட்வீட் போட்டிருக்கிறார். அவரை பற்றி தான் இங்கே இந்திய நாடாளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு விவாதம் பண்ணாங்க. மறுபடியும் இப்போ இன்னொரு நாடுகள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அங்கேயும் வேலை வந்துருச்சு, நோபல் பரிசு இன்னொரு பார்சல்னு இருக்காங்க. ஸோ எந்த நாடு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்கன்றதை உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டாக வச்சுட்டு அதை நம்ம கிளைமேக்ஸில் பார்த்துக்கலாம். நம்ம பெரிய சம்பவத்தை ரொம்ப சிம்பிளாக க்ளீன் அண்ட் நீட்டாக இன்றைக்கி விவாதம் பண்ண போகிறோம். வாங்க, தயாராக இருங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுக்க வீடியோக்குள்ள போகலாம். பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட மூசா. இந்த மூளையாக செயல்பட்ட மூசா காஷ்மீர் பகுதியில் குறிப்பாக ஆப்ரேஷன் மகதேவ்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆப்ரேஷன் மகதேவ் பேரில் தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் போது பாதுகாப்பு படையினர் இன்று மாலை வேளையிலே சுற்றி வளைத்து அவன் மீது தாக்குதல் நடத்தி அவனுடன் இருந்த 3 தீவிரவாதிகள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அவனிடமிருந்த ஆயுதங்கள் அனைத்தும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துருச்சு. அதுவும் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் இன்னைக்கு ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். ஆதாரம் எங்கங்க? உள்ளூர் பயங்கரவாதிகளை பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் என மத்திய அரசு கூறுவதாகும். அதனால் நாங்கள் எப்படிங்க நம்புறது? நீங்கள் பாட்டுக்கு உள்ளூர்லேருந்து வந்த பயங்கரவாதிகள் நடத்திட்டு கடைசியில் நீங்கள் பாகிஸ்தான் மீது தாக்கல் நடத்திட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இங்கே சுமத்தும் போது எப்படிங்க ஐயா நம்ம போயிட்டு மற்ற நாடுகள் மீதோ இல்லை அங்கே ஐநாவில் போயிட்டோ நம்ம பெரிய அளவுக்கு இந்த கேள்விகளை கேட்க முடியும் இல்லையா? ஆனால் அதையும் மீறி ஒரு 3 நாடுகளை தவிர மீதி அத்தனை நாடுகளும் இதற்கான கண்டனங்களும் இந்த தாக்குதல் நடத்திய தீவிரவாத இயக்கங்களை தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகளை அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது பேசினாங்க. பட் இன்று விவாதத்தில் மிக முக்கிய பொருள் பேசப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா, இந்தியா ஏன் திடீர்னு அந்த 3 நாளில் நிறுத்திட்டாங்க? அப்போ அங்கே ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டாரா தலையிடலையா? நம்ம எத்தனை விமானங்கள் இழந்தோம், அதற்கான முழு விளக்கங்கள் வேண்டும். அப்போ இந்தியாவுடைய கொள்கைகளை எப்படி ட்ரம்ப் அவர்கள் வந்து தலையிடலாம்? ஓயாமல் சலிக்காமல் அங்கே ஒருத்தர் வாய் வலிக்க சொல்லிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இந்த பகல்காம் தாக்குதலையும் அதை தொடர்ந்து நம்ம பாகிஸ்தான் மீது எடுக்கப்பட்ட தாக்குதலையும் மிகப்பெரிய அளவுக்கான விவாதம் உட்கொள்ளப்பட்டது. ஏன்னா எல்லாத்துக்கும் என்ன சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா, இப்போ எதிர்கட்சிகளுக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, அந்த நிஜமாவே பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க பண்ணாங்களா இல்லை உள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணாங்களா, அந்த சந்தேகம் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்க. இதுக்கப்புறம் இந்திய இராணுவம் என்ன பண்ணாங்கன்னா, அவனுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன தொடர்புகள் இருக்கிறது, எப்படி அனுப்புனாங்க, என்ன மாதிரியான ஆப்ரேஷன் பண்ணாங்க, இனி அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னன்றதை அடுத்த கட்ட விசாரணையில் கொடுவாங்க. ஏன்னா இத்தனை நாள் பெரிய தொய்வு என்ன அப்படின்னா, உலக அரங்கில் இந்தியாவால் ப்ரூவ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. என்ன காரணம்னா, ஏன்னா இதே கேள்வி தான். இப்போ அவன் நிஜமாவே எங்கேருந்து வந்தான், யார் அவன், மொத்தமாக ஒரு வரைபடத்தை போட்டு நம்ம பாட்டு அவன் தான் சொன்னதுக்கான காரணங்கள் இன்றைக்கி கிடைச்சிருச்சு. இறந்த உடல் நம்மளுக்கு கிடைச்சிடுச்சு. இனிதான் சம்பவமே. அதை விட இன்னும் வேட்டைகள் தொடரும். காரணம் என்ன அப்படின்னா, அவன் இருந்த இடத்துல சில்வர் பிளேட், அப்படியே புது சில்வர் பிளேட் அப்படியே புதுசாக இருக்குது. அப்புறம் சமைச்சு சாப்பிட்ருக்கிறான் அந்த இடத்துல. அப்போ உள்ளூர் மக்கள் உணவளிக்காமல், உள்ளூர் மக்கள் உதவி இல்லாமல் அவன் அந்த இடத்துல ரொம்ப நாள் இருக்கலாம் வாய்ப்புகளே இல்லை. அப்போ நல்ல சோஃபாஸ்டிகேட்டடாக சொகுசான ஒரு வாழ்க்கையை அந்த இடத்துல அப்படியே அழகாக ஜம் ஜம்முன்னு வாழ்ந்திருக்கிறான். அவனுக்கு தேவையான குண்டுகள் எல்லாமே இருந்திருக்கிறது என்றால் அந்த இடத்துல இன்னும் பெரிய தேடுதல் வேட்டையிலும் பெரிய அளவுக்கான தாக்கலும் நிகழ்த்தப்பட வேண்டியது பெண்டிங் இருக்குது. ஏன்னா இது பெரிய அளவு எப்படி இருக்க முடியும்? யாருடைய ஆதரவுமே இல்லாமல் ஒருத்தன் வந்து இத்தனை நாள் அவன் வந்து உயிரோடு இருந்திருக்கிறான், நல்லா ஜம் ஜம்முன்னு இருந்திருக்கிறான் அப்படின்னா அது இனி விவாதிக்கப்பட வேண்டியதுதான். பட் அதை தாண்டி பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு பேசினாங்க. நம்ம ரொம்ப டெப்த்தாக இறங்க வேண்டாம் அதை பற்றி. பட் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து நிச்சயமாக இதில் தலையிடலை, ஏன்னா அவர்கிட்ட மோடி அவர்கள் பேசவே கிடையாது. அந்த குறிப்பிட்ட 17ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் யாரிடம் நாங்கள் தொலைபேசியில் பேசவே இல்லை அப்படின்னு நிறைய அதுக்கான விளக்கங்களும் நிறைய விஷயங்களும் வந்து அடுத்தடுத்து எடுத்து சொன்னார். அப்போ உறுதியாக சொல்கிறாங்க, பாராளுமன்றத்தில் இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ட்ரம்ப் அவர்கள் தலையிடலைன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள் தலையிடலை அப்படின்னா கூட இன்னொரு கேள்வியும் எனக்குள்ள கூட இருக்கிறது. ஏன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது இந்தியாவுக்கு, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நம்ம பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தணும், பிரம்மோஸ் ஏவுகணையெல்லாம் சரியான அளவுக்கு நம்மளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. சரியான அச்சீவ்மெண்ட். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நாள் இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு இன்னும் பொன்னான நாட்கள் இருந்திருக்கும். ஏன் திடீர்னு நிறுத்தினீங்க? அதுதான் இந்த இடத்துல கேள்வி. திடீர்னு நல்லா ஃபுல் ஸ்பீடில் போனாங்க. அப்படியே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரே கிட்டத்தட்ட மீட்ட மாதிரி தான் இருந்தது. ஆனால் திடீர்னு நம்ம சொன்ன அந்த திடீர் வந்து இந்த இடத்துல இருந்திருக்குது. அதுக்கான கேள்விகளும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வைக்கிறாங்க. பட் ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நகிஹே அங்கே ட்ரம்ப் அவர்கள் பேசல, ஜேடி வேன்ஸ் கிட்ட எங்ககிட்ட பேசினார், அவர்கிட்டயும் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், இது எங்களோட உள் விவகாரங்கள், நீங்கள் தலையிட வேண்டாம் அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. ஆனால் மனுஷன் இன்னைக்கு 29வது தடவையா, ஆல்மோஸ்ட் எத்தனாவது தடவை, 29வது தடவையா என்று காலையில் யூரோப் யூனியனுடைய லீடர் உரசல்லா அண்டர்லையான்னு அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி இங்கே ஸ்காட்லாந்து வரார். அதாவது யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கீர் ஸ்டார்மர் அவர்களை சந்திக்கிறார். சந்தித்ததுக்கப்புறம் வந்து நான் நிறைய நாடுகளை வந்து இந்த ட்ரேடை வச்சு தான் அந்த வாரை நிறுத்திட்டுருக்கேன், அதன் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன், இல்லைன்னா நான் உங்ககிட்ட ட்ரேடு வரமாட்டேன்னு சொன்னேன், உடனே நிறுத்திட்டாங்க.
29வது முறையாக சொல்லியிருக்கிறார் ஐயா. சரி, அதோடு நிறுத்தினார்கள் என்றால் இல்லை, மறுபடியும் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறார். இன்று வந்து தாய்லாந்து கம்போடியாவுக்கான பேச்சுவார்த்தை மலேசியாவுடைய பிரதமர் இப்ராஹிம் அவர்கள் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பேச்சுவார்த்தை முடிச்சிட்டார். அந்த குறிப்பிட்ட பகுதியில் இனி அமைதி பேச்சுவார்த்தை, இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஆயுதங்களும் எடுக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, தீபாவளி சமயத்தில் கூட பட்டாசு வெடிக்காதீங்கன்ட்டாங்க. முடிச்சிட்டாங்க. தீபாவளி சமயத்தில் கூட பட்டாசை வெடிக்காதீங்க, அமைதியாக கொஞ்சம் கப் சிப்புன்னு அமைதியாக இருங்க அப்படின்னோடனே ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் தாரூர் அவர்கள் என்ன சொன்னார்னா ஒரு வார்த்தை சொன்னார். ஆமாம், ட்ரம்ப் அவர்களுடைய மேற்பார்வையில் நான் பேச்சுவார்த்தை தொடங்கினேன், பேச்சுவார்த்தை சக்ஸஸ், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இதை நார்மலாகவே நம்ம பார்த்துருக்குங்க. இப்போ உள்ளூர் தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு செடி வைப்பாங்க. ஒரு செடியை வச்சு தண்ணி ஊற்றினா கூட மாண்புமிகு புரட்சி தலைவி எல்லாம் புரட்சி தலைவர் அவரோட மேற்பார்வையில் நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சோம், மாண்புமிகு முதலமைச்சரோட மேற்பார்வையில், மாண்புமிகு பிரதமரோட மேற்பார்வையில் இதை நாங்கள் சிறப்பாக செஞ்சோம். நார்மலாகவே இதை நம்ம பார்த்துருக்கோம். பட் ஆனால் அவருக்கு இந்த தகவல் தெரியாது. ஆனால் இந்த டைலாக்கை சொல்லுவாங்க. இதே டைலாக்கை உலக தலைவர்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இப்ராஹிம் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, மாண்புமிகு ஹானரபுள் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் அவர்கள் ட்ரம்ப் அவருடைய மேற்பார்வையில் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கணுன்றார். ஆக்சுவலாக பாருங்கள், ஒரு 2 நாளைக்கு முன்பு அவர் சொன்னார். இது வந்து நம்ம இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நிறைய ஏசியாவுடைய ஊடகங்கள், நம்ம தமிழக ஊடகங்கள், இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா போர் நிறுத்தம், ஆனால் அமெரிக்காவுக்கு தொடர்பு இல்லாத மாதிரியான செய்திகளை தான் வெளியிட்டாங்க. பிபிசி ஊடகமாக இருக்கட்டும், மீதி ஒரு சில ஊடகங்கள், இந்த நியூயார்க் டைம்ஸ் மட்டும்தான் என்ன பண்ணாங்கன்னா பிரதமர் மோடி வந்து பாருங்கள், அங்கே பிரசிடென்ட்டு ட்ரம்ப் அவர்களோட மேற்பார்வையில் தான் இது நடந்தது, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுவதை நாங்கள் தடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் கூட தனது எக்ஸ் தளத்தில் பாருங்கள், அதான் பேசினேன், acting prime minister of Thailand, prime minister of Cambodia announce பண்ணியிருக்கிறாங்க. நான் தான் இது இன்வால்வ் ஆனேன், போத் கண்ட்ரி வந்து சீஸ்ஃபயர் கொண்டு வந்திருக்கிறாங்க, congratulation to all by ending this war, ஆயிரக்கணக்கான உயிர்களை நான் காப்பாற்றிட்டேன், அதெல்லாம் எங்கள் டீம் கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் ட்ரேடை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், நெகோசியேஷன் பண்ணுங்கள், அடுத்த இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே சீக்கிரம் முடிங்க, I am proud to be a president of to peace, நான் வந்து பிரசிடெண்ட்டாக ரொம்ப பெருமைப்படுறேன், அமைதி ஏற்படுத்தியதுக்கு ஒரு நோபல் பரிசு பார்சல்ன்ட்டார். சரி, ஓகே. இப்போ இதே பிரசிடெண்ட் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான், இவ்வளோ அமைதி விரும்புகிற நீங்கள், இவ்வளோ அமைதி கொண்டு வர நீங்கள், இதே தாய்லாந்துக்கு ஏன் அதிகமான ஆயுதங்களை கொடுக்குறீங்க? F-16 போர் விமானத்துலேருந்து வந்து கொடுத்து பெரிய அளவுக்கான ட்ரைனிங்லாம் கொடுக்குறீங்களே, அப்போ நீங்கள் ஆயுதங்களை கொடுத்து அமைதி ஏற்படுத்துறதை விட இந்த பூ உலகில் அமெரிக்கா மட்டும் ஆயுதங்கள் அந்த அளவுக்கு கொடுக்கல அப்படின்னா இந்த பெரிய அளவுக்கான யுத்தமே கிடையாதுங்க எங்கேயுமே. இதே உக்ரைனாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சோம் அப்படின்னா எங்கேயுமே யுத்தம்ன்றதே கிடையாது. அப்போ நீங்கள் இவ்வளோ அமைதி விரும்புகிற நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்காம அதையும் மீறி வேறு ஏதாவது நாடுகள் இவர்கள் மீது பிரயோகிச்சா நாங்கள் பொழந்துடுவோம், வகுந்துருவோம் வகுந்துன்னு சொல்லி நீங்கள் மிரட்டினீங்கன்னா எல்லா நாடுகளும் பயந்துடுவாங்க. கம்போடியெல்லாம் பயப்பட மாட்டாங்களா? அமெரிக்கா மிரட்டினா கண்டிப்பாக பயந்துருப்பாங்க. அதை ஏன் சார் நீங்கள் பயன்படுத்தலை? அந்த ஒரு கேள்வி மட்டும் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பதில் இருந்தால் பரவாயில்ல. ஆயுதங்களையும் கொடுத்துட்டு ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு சண்டை வர அளவுக்கு உசுப்பையும் ஏற்றி விட்டுட்டு கடைசியில் வந்து நான் தான் நிறுத்தினா நான் தான் நிறுத்தணுன்றாங்க. இது நம்ம எப்படி நம்ம இது கிரெடிட்டை ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஸோ ஏனியோ வெள்ளைக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க, வெள்ளையாந்தாவே பொய் சொல்ல மாட்டாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அடுத்து நம்ம ட்ரம்ப்பு கிட்ட இருந்து அப்படியே நம்ம காசா கிட்ட வந்தோம் அப்படின்னா இரண்டு வகையான ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுது. காலையில் உரசலா வாண்ட லியான் அவர்கள் பக்கம் இருக்கும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. கிட்டத்தட்ட நாங்கள் காசாவுக்கான உணவுகளை கொடுப்பதில் 60 மில்லியன் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். எவ்வளோ? 60 மில்லியன். நாங்கள் மட்டுமே செலவு பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது, மற்ற நாடுகளும் ஓடி வந்து செலவு பண்ணால் பரவாயில்ல, ஆனால் இதுக்காக நாங்கள் பெரிய தேங்க்யூலாம் எதிர்பார்க்கல, ஆனால் நாங்கள் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு எந்த நாடுகளும் பண்ணலன்றாரு. என்ன பண்ணுறது? அப்போ எகிப்திலிருந்து உணவுப் பொருட்கள் வருதுன்றாங்க, யூஏலேருந்து வருதுன்றாங்க, அப்போ சவுதி அரேபியாவிலேருந்து வருதுன்றாங்க, எல்லாம் பொய்யா கோபால் அப்படின்ற இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. சரி, இன்னொரு விஷயத்திலும் கேட்குறார். இந்த டிசிஷன் பொறுத்த வரைக்கும் காசா மீது நடத்தப்படுகிற தாக்குதல், உணவுப் பொருள் உள்ள அனுப்புறது அனுப்பாது எல்லாமே make depending upon the Israel, Israel எடுக்கிற முடிவு தான். நாங்கள் ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும், அவங்க தான் டிசிஷன் எடுக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டாரா. சரி, மனுஷன் அங்கேருந்து கிளம்பி இங்கே யூகேவுக்கு வந்து இறங்குறார். அப்போ யூகேவுக்கு இறங்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஃபுட்டுக்கான உதவி வந்து ஹெல்ப் பண்ணுறோம், பெரிய அளவுக்கான உதவிகள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம், யாரும் உணவு வந்து தடுக்கலாம் முடியாது, யாராலையும் மக்கள் பட்னியில் ஆழ்த்த முடியாது, ஸோ ஃபேக்காக பரப்பாதீங்க. ஆனால் அதே சமயத்தில் நெதன்யாகு அவர்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன், கொஞ்சம் உணவுகளை கொடுங்கன்றார். இதில் எது உண்மைன்னு எனக்கு தெரியல. இதே ட்ரம்ப் அவர்கள் இரண்டு விதமான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். அங்கே கிளம்புறதுக்கு முன்பு ஒன்று, நாங்கள் தான் கொடுத்தோம், இஸ்ரேல் தான் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஃபேக் நியூஸை பரப்பாதீங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் இங்கே வந்து நெதன்யாகு அவர்களே கொஞ்சம் கொடுக்குற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு எக்ஸ் தளத்தில் போட்டிருந்த தமிழாக்கம் பிபிசி வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள்லாம் உணவு தடுக்கணும்னு எங்களுக்கு எய்மும் கிடையாது, அப்படி நாங்கள் தடுக்கணும் ஸ்டார்வேஷன் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் என்றைக்கும் அந்த வேலையை முடிச்சிருப்போம், ஆனால் நாங்கள் தொடர்ந்து கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு மக்களுக்கு அடிப்படையாக போய் சென்று சேராமல் தடுப்பது ஹமாஸ், அதனால தான் ஐநாவாலே உணவுப் பொருட்களை கொடுக்க முடியாமல் வெளியேறினாங்க. நாங்கள் சேஃப் ஃபேஸேஜை உருவாக்கி சரியான மக்களுக்கு சென்றடைவதற்காக தான் நாங்கள் பாடுபட்டுட்ருக்கோம். ஸோ முழுக்க முழுக்க உணவுகளை சென்றடையாமல் தடுப்பது ஹமாஸ், நாங்கள் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாரு. அப்போ ஐநா இந்த இடத்துல தடுக்க தவறிய ஐநா தான் இதுக்கான முழு குற்றச்சாட்டு பொறுப்பேற்றுக்கணும், நாங்கள் இல்லைன்றாங்க. ஆனால் ஹமாஸ் தரப்பில் இன்னைக்கு காலையில் ஹமாஸுடைய தலைவர் கத்தாரில் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அங்கே அடிப்படை மக்களுக்கு உணவு கூட சென்றடைய முடியாமல் பெரிய அளவுக்கு தடுத்து நின்றுருக்கிற இஸ்ரேல் மீது இனி பேச்சுவார்த்தைக்கு இடங்களே இல்லை, முதல்ல அடிப்படை தேவையான உணவுகள் சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ எகிப்த் எகிப்தில் இருக்கக்கூடிய நபர்களே, அப்புறம் இஸ்ரேல், சவுதி, இஸ்ரேல் சவுதி மற்ற நாடுகள் எல்லாமே உணவுப் பொருட்களை உறுதி செய்யுங்கள், பேச்சுவார்த்தையை நாங்கள் இப்போதைக்கு நிறுத்துறோம்னு சொல்லிட்டாங்க.
بسم الله الرحمن الرحيم.
ஒபாமா அவர்கள் என்ன சொன்னார்னா, முதல்ல உணவுகளை கொடுங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுகளை கொடுங்க, பட்னி சாவுகளை நிறுத்துங்கள் அப்படின்றாங்க.
والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم.
இஸ்ரேல் இருக்கக்கூடிய ரேபிஸ் இன மக்கள்னு சொல்லுவாங்க, 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் ஒன்றிணைந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க.
الحمد لله رب العالمين، ناصر المؤمنين المجاهدين ومذل الكافرين ولو بعد حين.
இஸ்ரேல் வந்து உணவு ஆயுதமாக பயன்படுத்தி அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மக்களை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு தடுத்து நிறுத்துகிறாங்க, ரொம்ப சீரியஸ் மாரல் கிரைசிஸ் இது, நிச்சயம் நடவடிக்கைகள் எடுக்க வேணும்னு அங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களே இஸ்ரேலுக்கு எதிரான கடிதங்களை எழுதியிருக்காங்க.
ثم الصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه. أما بعد، شعبنا وأهلنا في غزة الصابرين الطاهرين، تقف الكلمات أمامكم صامتة تفقد معانيها عاجزة عن التعبير تجاهكم.
பட் ஐநாவில் இருக்க தலைவர் ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து இனியும் ஒருபொழுதும் பொறுத்து இருக்க முடியாது, உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது, அந்த உலகத்திடம் உண்மைகளை மறைக்க முடியாது, இதற்கான பதில்கள் அளித்தே தீர வேண்டும் இஸ்ரேல் அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கை.
فقد عانيتم الأهوال وتحملتم في هذا الطريق ما عجزت عنه أمة
அதே மாதிரி வெஸ்ட் பேங்க் பகுதியாக இருக்கட்டும், பாலஸ்தீனம், காசா எதுவாக இருக்கட்டும், தொடர்ந்து நீங்கள் கட்டிடங்களை இடித்து தரைமட்டமாக்குவதை நீங்கள் தடுக்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த பதிலெலாம் கேட்ட இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அதே உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது, ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணல அப்படின்னா நிச்சயம் நாங்கள் தாக்குதல் இதை விட அவங்க ஹெல்லுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும், அதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு இவங்க பதிலுக்கு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி உணவுப் பொருட்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சென்றடைந்ததா என்றால் ஓரளவுக்கு கொஞ்சம் நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. நிவர்த்தி பண்ணியிருக்காங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களே ஒரு சிலர் வந்து வீடியோ பதிவுகளும் இன்னும் ஒரு சிலர் இங்கே இருக்கக்கூடிய பதிவு உணவுப் பொருட்களும் உள்ளே சென்று அடைஞ்சிட்ருக்கு. ஃபுல்ஃபில் முழுமையாக முடிஞ்சுதா அப்படின்றத அந்த இடத்துல நம்ம கேள்விக்குறி வைத்தலாம். பட்டு நிறைய வெயிலில் ஒரு சில உணவுகள் கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உணவுப் பொருட்கள்லாம் ரொம்ப நாள் வெளியிலே இருக்குது இல்லையா, தொடர்ந்து அனுப்புகிறாங்க, மேலேருந்தும் அனுப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உணவுக்காக இறங்கிட்டு இருக்கு பேராஷூட்டில், இன்னொரு பக்கம் தாக்குதலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கூடுதல் தகவல். இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஹமாஸ் தரப்புலையும் வந்து அது பேர் என்ன, David Stone, operation David Stone சொல்லிட்டு அவங்களும் ஒரு சில வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருந்தாங்க. ஜீரோ டிஸ்டன்ஸில் தொடர்ந்து அங்கே இஸ்ரேலினுடைய டேங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து வெடி வைத்து தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் கிளைம் பண்ணதை விட பெரிய அளவுக்கு அவங்க இழந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு பதிவுமே பார்க்க முடியுது. அப்போ இரண்டு தரப்பு தாக்குதல்களும் அதையும் தாண்டி உணவுப் பொருட்களும் சென்றிருக்கிறது. பல கலவையான நிகழ்வுகள் காசாவுக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே உள்ளே போகுது இல்லையா, உள்ளே போகக்கூடிய உணவு அந்த வண்டிகள் எல்லாமே தொடர்ந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் தடுத்துகிட்டே இருக்கிறாங்க. டே அண்ட் நைட்டாக தடுக்கிறாங்க, ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய இராணுவம் அவங்கள விலக்க ட்ரை பண்ணுறாங்க. திடீர்னு வெளியே போகிறாங்க, திடீர்னு ஒரு டீம் உள்ளே வருது. எங்கள் சொந்தக்காரங்களும் எங்கள் ரிலேட்டிவ்ஸை கொண்டு வந்து விட சொல்லுங்கள், சாப்பாடை உள்ளே அனுப்புங்கன்றது அவங்களோட கோரிக்கையும் முன்வைக்கிறாங்க. இது அவங்கவுங்களோட பார்வையில் அவங்கவுங்களுக்கு தோன்றும் இருக்கிறாங்க நிகழ்வுகள் இதுதாங்க.
பட் நிறைய மீடியாக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர், நிறைய குழந்தைகள் போதிய அளவுக்கான ஊட்டச்சத்துக்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். மற்றொரு தகவல் என்னென்னா, பிரான்ஸ் வந்து பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் சவுதி அரேபியாவுடன் இணைந்து நாங்கள் கண்டிப்பாக உறுதியாக மேற்கொள்ள போகிறோம், அதுக்கான பெரிய நடவடிக்கையில் ஈடுபட போகிறோன்றாங்க. ஆனால் இதுக்கு பெரிய ஒரு பேக்ட்ராப் என்னென்னா, இத்தாலி வந்து பின்வாங்கிட்டாங்க. இத்தாலி ஏன் பின்வாங்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, இது வந்து ஹமாஸ்னுடைய தாக்குதலை நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்குது, இப்போதைக்கு நாங்கள் ரெகனைஸ் பண்ணலை, அது முழுமையாக தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக ரெகனைஸ் பண்ண மாட்டோம்னு இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் திடீர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காசான்ற பாருங்க, அமெரிக்கா பாருங்க, ஐரோப்பாவுக்குள்ளார இன்னும் ஒருங்கிணைந்த ஸ்டேட்மெண்ட் இன்னும் முழுசாக வரல. இப்போதைக்கு பிரான்ஸ் மட்டும் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. அது நான் இன்னொரு காரணமும் சொல்லியிருக்கேன், அது எலெக்ஷனும் காரணன்றதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அது போக போக உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு சிலருக்கு இல்லை நீ வேறு மாதிரி சொல்கிறேன்னா கூட, இப்போதைய நிலைமைக்கு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் அவரால் சிங்கிளாக முடியாதுன்னு தெரிஞ்சும் இது ஏன் பெரிய அளவுக்கு காட்டுறாரு அப்படின்னா, அது கூடிய இல்லை நெக்ஸ்ட் எலெக்ஷன் வரப்போகுது, அந்த எலெக்ஷனுக்கான ஒரு மேற்பார்வையாக தான் நான் பார்க்குறேன் நான். அடுத்து மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த எகிப்திலிருந்து ஒரு சில வாட்டர் பாட்டிலாம் போட்டாங்கல்ல, அடுத்து ஒன்று ஒன்றா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அங்கேருந்து. அதனால் மக்கள் ஃபோட்டோவை எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, வீடியோவை எடுத்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய எகிப்தினுடைய தூதரகம் பாக்தாத்துக்கு வெளியில் மக்கள் மிகப்பெரிய ஒரு க்ரௌடு அடித்து நொறுக்க போகிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எகிப்து தான். எகிப்து மட்டும் திறந்து விட்டுருந்தாங்கன்னா இன்னும் அந்த பிரச்சனையே இல்லைன்றாங்க. இதுக்கப்புறம் எகிப்து கட்டுப்பாட்டில் கூட இல்லை, முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. இஸ்ரேல் பார்த்து அலோ பண்ணால் மட்டும்தான் உணவுப் பொருட்கள் உள்ளே போகும், எல்லாம் போகாது. அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. பட் அந்த முருங் காரிடர்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குல்ல, அது அவங்க கைப்பற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எகிப்தோட கட்டுப்பாட்டிலேருந்து இப்போ எகிப்தோட கட்டுப்பாட்டில் இல்லை, முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அதனால் எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடுத்த 4ஆம் கட்ட தாக்குதல், இனி எங்கள் தாக்குதல் வந்து சரியான சம்பவம் செய்ய போகிறோம், செங்கடல் பகுதியில் இனி எந்தெந்த கப்பல் வந்து செல்கிறதோ துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோம், இனி எங்களை அடுத்த சம்பவத்தை பார்க்க போகிறீங்கன்றாங்க. அப்போ இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். காலையில் அங்கே ஐரோப்பாவுடைய தலைவர் உர்சுலா வாண்டர் லியான் அவர்கள்கிட்ட பேசும்போது ஒரு வசனம் சொன்னார். அது ரொம்ப முக்கியமான வசனம். ஏன்னா ஈரான் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அப்படி என்ன வசனம்னா, ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது, ஈரானுக்கிட்ட நாங்கள் பீட்டட் வெரி பேட்லி, ரொம்ப மோசமான அடி அடித்தோம் ஈரான் மீது, ஃபார் எ குட் ரீசன், நல்ல ரீசனுக்காக ரொம்ப மோசமாக அடித்தோம். But they still talk about enrichment. ஆனால் இவ்வளோ அடித்தும் அவங்க மறுபடியும் என்ரிச்மெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க.
எப்படி அவங்களால முடியுது? How stupid can you do say that? எப்படி உங்களால் சொல்ல முடியுது இதை? எவ்வளோ அடிச்சியும் நீங்கள் சொல்கிறீங்கன்னா எப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இன்றைக்கி தான் இந்த வார்த்தை கேட்டு தான் ஈரான் டென்ஷன் ஆகிட்டாங்க. இல்லை, என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்க, ஒரு தலைவராக இருந்து இது மாதிரிலாம் சொல்லலாமா அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ நம்ம வீட்டில் அண்ணன் தம்பி சண்டையில் வரும்போது சொல்லலாம், அடிச்சு அடிச்சு அடியில் ரொம்ப மோசமாக விழுந்துட்டான், திரும்பி எழமாட்டான், ஆனால் பாருங்கள் எந்திரிச்சு என்ன மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறல, அந்த மாதிரி ஒரு உலக தலைவராக இருந்துக்கிட்டு இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லலாமா அப்படின்ற மாதிரிலாம் ஈரான் விமர்சனம் வைக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அங்கிருந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து உக்ரைன் மீதும் ரஷ்யா மீதும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்பு உங்களுக்கு ஒரு சில பதிவுகளை நான் காட்டணும்னு விரும்புகிறேன். சீனாவிலையும் அப்புறம் தைவான்லேயும் மிகப்பெரிய ஒரு மழைப்பொழிவு, ஹுபேய் மாகாணத்தும் தைவானில், அப்புறம் சீனாவில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாகாணத்தினுடைய பேர் பெய்ஜிங். பெய்ஜிங் பக்கத்தில், பெய்ஜிங் வந்து ரொம்ப முக்கியமான நகரம். மற்ற மாகாணத்தில் விட பெய்ஜிங்கில் மட்டும் பெருசாக மழை பெஞ்சுன்னா நம்ம ஊரில் நிறைய அந்த சக்கைங்கெல்லாம் அடிச்சுட்டு போகிறோமா, கார் மட்டும்தான் அடிச்சுட்டு போகும். அந்த அளவுக்கான கார் போனால் கூட ரெண்டு தூக்கிட்டு வந்துடலாம் போல், அந்த அளவுக்கான கார்கள் அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. இத்தனை நாள் இருந்த ஃப்ளட்டை விட பெய்ஜிங்கில் ஏற்பட்ட ஃப்ளட்டு தான். அப்படியே அந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பார்த்துட்டு இருங்க. நம்ம கொஞ்சம் ட்ரம்ப்பு கிட்ட பேசிட்டு வந்துடலாம். யூகே பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மரோட சந்திப்பு, அதில் நம்மளுக்கு தேவையான என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நான் புடின் கிட்ட பேச மாட்டேன், ஃபஸ்ட்டு நான் 50 நாள்லாம் டைம் கொடுத்தேன், இப்போலாம் 10லேருந்து 12 நாள் அதே அதிகம், இல்லைன்னா நேட்டோ நாடுகள்லாம் தயாராக இருந்துக்கோங்க, நம்ம அடிக்கிற அடின்னு ஒரு வழிக்கு வந்துடுவார், ஏன்னா நாங்கள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் அடிக்க சொல்லிட்டோம், ஆட்டோமேட்டிக்காக ஒரு வழிக்கு வந்துடுவார் அப்படின்றாரு. இன்னும் அவர் எந்த உலகத்தில் வாழ்கிறாருன்னு தெரியல யாரும் ட்ரம்ப் அவர்கள். அதனால் இன்னும் 10லேருந்து 12 வெரி வெரி டோட்டலி டிசப்பாயிண்டட், ரொம்ப டிசப்பாயிண்டட், ரொம்ப கோமாக்குறார். அதனால தான் உங்கள் ஒய்ஃபும் கூட கூப்பிட்டு வரல, தனியாக தான் வந்திருக்கிறாரு போல். ஏன்னா ரொம்ப டென்ஷனாக இருந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்க பிரச்சனை ஆயிரும்ல, அதனால் மனுஷன் தனியாக வந்திருக்கிறார் அப்படின்றது கூடுதல் தகவல். அப்போ 50 நாள்லேருந்து குறைச்சி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ சீனாக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாராம். அடுத்த கட்ட நிகழ்வில் தொடர்ந்து நீங்கள் அங்கே என்ன இப்போ ஈரான் இப்போ ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் அவங்க இவங்களை முடிக்கட்டுமான்றாங்க. இதில் பலிய விலையை தேவா பலின்ற மாதிரி யார் கணக்கு கச்சிதமாக காரியத்தை சாதித்திருக்கிறாங்கன்னா, இங்கே துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களும் அசர்பைஜானுடைய ஆலியோ அவர்களும் தான் ரொம்ப கனக்கச்சிதமாக பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஹெல் ஆஃப் the வார் முடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, அந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, அசர்பைஜான், ஜார்ஜியா, துருக்கி, துருக்கி வழியாக பல்கேரியா, பல்கேரியாவுக்கு கீழே கிரீஸ் வழியாக கொண்டு போகிறாங்க இல்லையா, ஐரோப்பாவுக்கு இத்தாலி வழியாக கொண்டு போகிறாங்க இல்லையா. இதில் பிங்க் கலர்லேருந்து ஒரு மஞ்சள் கலர் மேலே போகுது பாருங்கள், அப்படியே பல்கேரியா, ரொமானியா, ரொமானியாவிலிருந்து துருக்கி கொண்டு போகிறாங்க. ஒரு பைப் லைன் ஆல்மோஸ்ட் உக்ரைன் ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யா கிட்டலாம் வாங்க மாட்டோம், இந்த பக்கம் அசர்பைஜான் கிட்ட நாங்கள் வாங்கிக்கிறோன்ட்டாங்க. அசர்பைஜான் நாங்கள் இருக்கிறோம் தம்பி, கவலைப்படாத, போய் சந்தோஷமாக போயிட்டு வந்துட்டாங்க. துருக்கியும் சொல்லிட்டாங்க, நாங்கள் இருக்கிறோம், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ இத்தனை நாள் இது யார் யாருக்கு பெரிய ஆபத்து அப்படின்னா, இனி அமெரிக்காவும் உற்று நோக்கிட்டு இருக்கோம். என்ன ஏப்பா இத்தனை நாள் கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டால் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏன்னா போலந்துக்கும் கொஞ்சம் உறுத்தலாக இருக்கும். போலந்து என்ன பண்ணாங்க, நார்வேலிருந்து பெரிய அளவுக்கான எண்ணெய் கிடங்குகளை வாங்கி மற்ற நாடுகளுக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களும் கமிஷன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதற்கு முன்பு ரஷ்யா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு எண்ணெயை வாங்கி நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் ஜெர்மனி வாங்கி அவங்க அனுப்பிட்டு இருந்தாங்க. ஜெர்மனி கொஞ்சம் கமிஷன் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இது எதுவுமே இல்லாமல் திடீர்னு இடையில ஓடி வந்த துருக்கி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க இறங்கியிருக்காங்க. இதுவுமே ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். மற்றொரு தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி மாஸ்கோ போன்ற பெரிய விமான நிலையங்கள் எதுவுமே இயங்கலை. இன்றைக்கி உக்ரைனுடைய ஹேக்கர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே பூந்து டிபி கணக்கில் மொத்தம் ஒரு 10 டிபிக்கு மேலே டெலீட் பண்ணிட்டாங்க போல். எந்தெந்த விமானங்கள் எந்தெந்த டைம் பறக்குது எந்த டேட்டாவும் இல்லை, ஒட்டுமொத்தமாக முடங்கி போச்சு. ஹேக்கர்ஸ் வந்து பூந்து விளையாடிட்டாங்க. இன்றைக்கி ரஷ்யா முழுவதும் நிலை தடுமாறி நிற்கிறாங்க. இது வந்து வரலாற்றிலே இல்லாத நிகழ்வு. இந்த அளவுக்கு ஹேக்கர்ஸ் உள்ளே பூந்து பண்ணியிருப்பாங்களான்னு சொல்கிறாங்க. பட் இது உக்ரைனுடைய ஹேக்கர்ஸாக எந்த ஹேக்கர்ஸ்னு சொல்லிட்டு உலகத்துக்கே தெரியும். பட் உக்ரைன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. சரி, பார்க்கலாம் இனி அடுத்து என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையில, மாறி மாறி இன்றைக்கி உக்ரைன் மீது பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஃபைனல் அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இது நம்பினாதான் சோறு, நம்பலனா சோறு இல்லைன்ற மாதிரி இன்றைக்கி சமி ரீஜியனில் திடீர்னு உக்ரைனுடைய வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சதில் கரெக்டாக 100க்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்களை சுற்றிட்டாங்க. அடித்த அடியில் சும்மா 100 பேர் காலியாம், ஒரே ரவுண்டில் முடிச்சிட்டாங்களாம் அப்படின்னு உக்ரைனுடைய பத்திரிகைகள் ரொம்ப பெருமையாக போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு கேள்வி, அப்போ இது யுத்த நியதிகள் படி இது கரெக்டாக சுற்றி வளைச்சிட்டிங்க, ஆயுதங்களை பொருட்டு சரண்டரானால் நீங்கள் கைது பண்ணியிருக்கலாமே, ஏன் கைது பண்ணல? அப்போ நீங்கள் பண்ணுற அதே தான் அவங்களும் பண்ணுவாங்களான்ற இன்னொரு கேள்வி. பட் 100 பேரா முடிச்சிட்டிங்க, இப்போ படத்தில் வர கூட இந்த அளவுக்கு சீன் இல்லை. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அது எந்த நாடு, எத்தோப்பியா, எரித்திரியா, இந்த ஏமன் பக்கத்தில் இருக்க இந்த பக்கம் இருக்கிற நாடு எத்தோப்பியா என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கான ஆயுதங்களை எரித்திரியா பக்கம் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ஃபுல்லாக குவிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரே டென்ஷனாக இருக்குது, எந்த இடத்துலனாலும் தாக்குதல் நிகழலாம், எந்த நேரத்துலனாலும். அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மறுபடியும் ஒரு நோபல் பரிசு, let's make a deal, வேலை வந்துடுச்சு. தம்பிகளா ஒரு 2 நாள் விடுவார் தலைவர், ஓடி வருவார், let's make a டீல்னுவார். ஆனால் எல்லாத்தையும் ஆயுதங்களும் கொடுப்பாரு, அடிங்கன்னு சொல்லுவார். கடைசியில் ஓடி வந்து let's make a deal. So அந்த let's make a டீலோட முடிச்சுக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.